நம்ம ஏற்கனவே இந்த டிஸ்பென்சேஷன்கிற பாடத்தை படித்து வருகிறோம். இந்த பாடம் அவசியமா என்று கேட்டால் நிச்சயமாக அவசியம். பைபிளை புரிந்து கொள்வதற்கு இது ஒரு முறை, an approach to understand the Bible என்று ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கின்றோம். ஏனென்றால் பலர் கேட்பாங்க, இந்த முறையில் படிக்கலாமா, ஏற்கனவே நமக்கு பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இருக்கிறதே, அப்படி இருக்கும்போது பைபிளை கால அளவிலே பிரித்து படிப்பது சரிதானா என்று கேட்பவர்கள் உண்டு. அவர்களுக்கு நாம் என்ன பதில் கொடுப்போம் என்றால், பைபிளை பழைய ஏற்பாட்டின் காலம் புதிய ஏற்பாட்டின் காலம் என்று பகுத்து படிப்பது சரியாக இருக்கிற பட்சத்தில், அதே போல் அதற்குள்ளான உள்ள காலத்தை சற்று விரிவாக ஏழு காலம் மற்றும் அதன் அந்த குறிப்பிட்ட காலங்களிலே ஆண்டோடைய வெளிப்படுத்தலையும் அதோடு உள்ள இறையியலை சேர்ந்து படிப்பதிலே எந்தவித தவறும் இல்லை என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்த விதத்திலே பல்வேறு விதமான முறைகளிலே டிஸ்பென்சேஷனை குறித்து கருத்துக்கள் இருந்தாலும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏழு டிஸ்பென்சேஷனை குறித்து நாம் படித்து வருகிறோம். அதில் ஏற்கனவே நாம் மனிதன் பாவத்துக்கு பாவத்தில் விழுவதற்கு முன்பான குற்றமற்ற நிலை, அதன் பின்பு பாவத்தில் விழுந்த பின்பு முதலாவது வருகிறதான மனசாட்சியின் காலம், அதாவது வரிசையிலே வரும்போது ரெண்டாவது டிஸ்பென்சேஷன், அதை தொடர்ந்து மூன்றாவது மனித ஆளுகை காலம், நான்காவது வாக்குத்தத்த காலம், ஐந்தாவது நியாயப்பிரமாண காலம். இப்படி ஐந்தை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு ஆறாவது நியம நிர்வாக காலமாக கருதப்படுகிற கிருபையின் காலம் என்பதை குறித்து படிக்க இருக்கின்றோம். இந்த கிருபையின் காலம் என்று சொல்லும்போது இதை சபையின் காலம் என்று புரிந்து கொள்வது மேலும் பயனுடையதாக இருக்கும். ஏனென்றால் கிருபையின் காலம் என்று சொல்லும்போது பலர் கேட்கிற ஒரு கேள்வி, அப்படியானால் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் தேவன் கிருபை அற்றவராக இருந்தாரா என்கிற ஒரு கேள்வி இயல்பாக எழுவது உண்டு. ஆனால் அப்படி சொல்வது சாத்தியமில்லை. ஏனென்றால் தேவன் இயல்பிலேயே தன்னில் தானே கிருபை உள்ளவராகவே எல்லா காலத்திலும் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தாறை படிக்கும்போது அவர் கிருபை எந்நாளும் உள்ளது என்று தான் நாம் படிக்கின்றோம். ஆகவே ஆண்டவர் பழைய ஏற்பாட்டின் காலத்திலும் கிருபை உள்ளவராக இருந்தார். படைப்பதற்கு முன்பு அவர் பரலோகத்தில் இருந்தார் என்கிற காலத்தில் நித்தியத்தும் நித்தியமாகவும் அவர் கிருபை உள்ளவராகத்தான் இருந்தார். இப்போதும் கிருபை உள்ளவராகத்தான் இருக்கிறார். இனிமேலும் எப்போதுமே அவர் கிருபை உள்ளவராகத்தான் இருப்பார். சரி, அப்படியானால் இந்த காலத்தை ஏன் கிருபையின் காலம் என்று சொல்கிறோம் என்றால், யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் படிப்போமானால், கிருபையும் சத்தியமும் அவர் மூலமாய் வெளிப்பட்டது. யோவான் ஒன்று பதினேழை படிக்கும்போது நாம் பார்ப்போம். அந்த வசனத்தை எடுத்து படிப்போம். யோவான் ஒன்று பதினேழு.
எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. அதான் இதுக்கு முந்தின நியம நிர்வாக காலம். அதுக்கு அடுத்த கிருபையின் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயின. இப்படி வேதவசனம் அதை பகுத்து காட்டுகிறது. அதனால தான் நாமும் பகுத்து படிக்கிறோம். அதனால தப்பொன்றும் இல்லை. ஆகவே இந்த நியாயப்பிரமாணத்துக்கு அடுத்து வருகிறதான காலத்திலே இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறந்து வாழ்ந்து ரட்சிப்புக்கான அனைத்தையும் தன்னுடைய வாழ்வின் மூலம் செய்தபடினாலே தேவனுடைய கிருபையுடைய பரிபூரணத்தை கிறிஸ்து மூலமாய் உலகம் கண்டது. ஆகவே அந்த பரிபூர்ண கிருபை இயேசு கிறிஸ்து மூலமாய் நேரடியாக பூமியிலே அனுப்பப்பட்டும் அறிவிக்கப்பட்டும் வந்தபடினாலே இந்த குறிப்பிட்ட காலத்தை கிருபையின் காலம் என்று சொல்லுகிறோம். இது ஒரு புரிந்து கொள்வதற்காக சொல்லுவதுதான். ஆகவே அதை டெக்னிக்கலாக சொன்னால் சர்ச் ஏஜ் என்று சொல்வது மிகுந்த பொருத்தமாக இருக்கும். ஆகவே இதை சபையின் காலம் என்று சொல்வது சொன்னாலும் சரி, கிருபையின் காலம் என்று சொன்னாலும் சரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டியது நியாயப்பிரமாணத்துக்கு அடுத்து வருகிறதான தேவ செயல்பாட்டுடைய காலம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கால விரிவு, அதாவது இந்த கிருபையின் காலம் எங்கு தொடங்கி எங்கே முடியும் என்று பார்த்தால், நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம், மோசேயுடைய நியாயப்பிரமாணம் சீனாய் மலையிலே தொடங்கி பெந்தேகோஸ்து நாளுக்கு முன்பு முடிந்தது. ஆகவே சபையின் காலம் அல்லது கிருபையின் காலம் என்று பொதுவாக அழைக்கப்படுகிற இந்த சபையின் காலமானது பெந்தேகோஸ்து நாளில் தொடங்குகிறது. அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே தொடங்கி இந்த சபையானது, ஏனென்றால் பெந்தேகோஸ்து நாளிலே சபை ஆரம்பித்தது, இந்த சபையானது பூமியில் முடிவுக்கு வருகிற நாள் வரை கிருபையின் காலமாக அல்லது சபையின் காலமாக அது புரிந்து கொள்ளப்படும் அல்லது அழைக்கப்படும். இப்போது ஒரு கேள்வி, சபை எப்போது முடிவுக்கு வரும்? இந்த சபை எப்போதுக்கு முடிவு வரும் என்பதிலே பல கருத்துகள் இருக்கிறது. உதாரணமாக சபையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வானத்தில் வந்து அல்லது மேகங்களின் மீது வந்து சபை எடுத்துக்கொள்வார் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தின் அடிப்படையில். ஆகவே இந்த சபையானது பூமியிலிருந்து தேவ சமூகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் நாள் வரை சபையின் காலமாக அல்லது கிருபையின் காலமாக கருதப்படும் என்பது என்று நாம் புரிந்திருக்க வேண்டும்.
சரி, அடுத்ததாக இந்த சபையின் காலத்திலே ஆண்டவர் கொடுத்த வெளிப்படுத்தல் என்ன? நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் தேவன் ஒரு புதிய நியமத்தை அந்த காலத்தில் வாழ்கிறவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த காலத்தில் அவர் என்ன நியமத்தை அல்லது என்ன விதியை அல்லது என்ன கட்டளையை புதிதாக கொடுக்கிறாரோ அந்த கட்டளைக்கு அந்த குறிப்பிட்ட காலத்தில் வாழுகிற மக்கள் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த சபையின் காலத்தில் அப்போஸ்தலர் மூலம் தேவன் கொடுத்த புதிய வெளிப்படுத்தல் என்னவென்றால், யூதர்கள் மற்றும் புறஜாதியினர் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு ஒரே சபையாக புது மனிதனாக உருவாகின்றனர். இதற்கு இயேசுவின் சரீரம் என்கிறதான உருவக பெயர் உண்டு. இது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தீர்க்கதரிசிகளுக்கு, பழைய ஏற்பாட்டு கால தீர்க்கதரிசிகளுக்கு ரகசியமாயிருந்தது. ஆனால் அது இன்று வெளிப்படையாக தெரிகிறது. அது ரகசியம் என்று சொல்லும்போது எபேசியர் மூன்று ஆறை படிப்போமானால், எபேசியர் மூன்று ஆறு, இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். முற்காலம் என்று சொல்லும்போது, முற்காலத்தில் மனுபுத்திரர் என்று சொல்லும்போது எல்லா மனுஷங்கிற அந்த பொருள் அல்ல, குறிப்பாக தீர்க்கதரிசிகள் மூலமாக அது வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அப்போஸ்தலர்களுக்கு பின்பு, பெந்தேகோஸ்து நாளுக்கு பின்பு சபையானது ஸ்தாபிக்கப்பட்டு அது யூதருக்கு மட்டுமல்ல புற இனத்தவரும் அதில் ஒன்றாக இணைவார்கள். ஆகவே சபையானது கிருபையின் காலம் என்று சொல்லப்படுகிற இந்த காலகட்டத்தில் அது யூதர்களுக்கு மட்டுமானதாக இல்லாமல் அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது என்று அப்போஸ்தலர் வெளிப்படுத்தினார். அதுமல்ல, அது மட்டுமல்ல, இயேசு புதிய ஜீவனுள்ள வழியாகிறார். அதனுடைய பொருள் இயேசு மூலம் மட்டுமே ரட்சிப்பு என்பதையும் இந்த காலத்துக்குரிய வெளிப்படுத்தலாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சரி, இந்த வெளிப்படுத்தலின் அடிப்படையில் தேவன் மனிதனிடம் எவைகளை எதிர்பார்க்கிறார் அல்லது என்னென்ன கடமைகளை எதிர்பார்க்கிறார் என்றால், இயேசு கிறிஸ்து மூலமே மட்டுமே ரட்சிப்பு என்கிற நியமத்திற்கு ரட்சிக்கப்பட்டவன் செவி ரட்சிக்கப்படும்படி செவி கொடுக்க வேண்டும். மேலும் ரட்சிக்கப்பட்டவனை பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் ஞான ஸ்நானத்தினாலே சபையின் அங்கமாக, கிறிஸ்துவின் சரீரத்தின் அங்கமாக இணைக்கிறார். ஆகவே ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்தது, ரட்சிக்கப்பட்டவன் புதிய ஏற்பாட்டு சபையின் ஐக்கியமாக இருக்க வேண்டும்.
ரட்சிக்கப்பட்டு அவன் சபையுடைய அங்கமாக மாற வேண்டும். ஆவிக்குரிய ரீதியில் அவன் கிறிஸ்துவின் சரீரமாக கருதப்பட்டாலும் ஒரு உள்ளூர் சபையிலே அவன் சபை உறுப்பினர் அந்தஸ்தை பெற்றவனாக இருக்க வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த நற்சுவிசேஷத்தை, கிறிஸ்துனால் தனக்குண்டான மீட்பையும் அவருடைய ராஜ்யத்தினுடைய நற்செய்தியும் மக்களுக்கு அறிவிப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். தோல்விகள் என்று பார்க்கும்போது இன்றைக்கு மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய இரட்சகராக, ராஜாதி ராஜாவாக ஏற்றுக்கொள்வதிலே தோல்வி அடைகிறார்கள். இதுதான் தோல்வி. இந்த காலத்தில் உள்ள தோல்வியே இதுதான் பிரதானமான தோல்வி. மனிதன், உலகமெங்குள்ள மனிதன் இயேசு கிறிஸ்துவுக்கு செவி சாய்க்க வேண்டும், அவரை மீட்பராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு கீழ்ப்படியாத ஒரு பெரும் திரள் கூட்ட மனிதர்களை நாம் பார்க்க முடிகிறது. அது மனுக்குலத்தின் தோல்வியாக கருதப்படும். தண்டனைகள். இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மத்திய வானத்தில் இரண்டாம் வருகையில் இயேசு வரும்போது எடுத்துக்கொள்ளப்படாமல் கைவிடப்படுவார்கள். இவ்வாறு கைவிடப்பட்டவர்கள் மகா உபத்திரவத்தின் பாடுகளை அனுபவிப்பார்கள். இறுதியில் நித்திய நித்திய ஆக்கினை அல்லது நரகம் அடைவார்கள். ஆகவே இந்த சபையின் காலத்தில் அல்லது கிருபையின் காலம் என்று சொல்லப்படுகிற இந்த கிறிஸ்துடைய கிறிஸ்துனால் உண்டாகிற அந்த மீட்பை புறக்கணிக்கிறவர்களுக்கு அவர்கள் கைவிடப்பட்டவர்களாக உபத்திரவ காலத்துக்குள்ளாய் கடந்து செல்ல வேண்டிய பாடுகளை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. தொடரும் நியமம் என்றால் இயேசு இரட்சகர் எனவும் ராஜா எனவும் பிரசங்கிக்கப்படுவார். உபத்திரவ காலத்திலும் ராஜ்யத்தின் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும். அதாவது என்னவென்றால், ஆண்டவருடைய இரண்டாம் வருகை முடிந்த பின்பு அடுத்த நியம நிர்வாக காலம் வந்துவிடும், அதாவது ராஜ்யம் வந்துவிடும். ஆனாலும் அங்கு கிறிஸ்து ராஜாவாக இருப்பது மட்டுமல்ல, கிறிஸ்து தொடர்ந்து ராஜாவாக இருக்கிறாங்கிற சு சுவிசேஷம் அல்ல நற்செய்தி தொடர்ந்து பிரசங்கிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கிறதா?
அந்த இனிஷியலா சொன்னீங்கல்ல, அந்த தெசலோனிக்கர் இது
ம்
ஆஹ் மறுபடியும் ஆண்டவர் வருவார், வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்ட்டு.
ஆமாம்
ஸோ அப்படியே ஒரு கருத்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஸோ வேற என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸ்ல தியாலஜிஸ் இருக்குது?
ஆமாம். வேற என்னன்னா, சபையானது எடுத்துக்கொள்ளப்படாது.
சபையும் உபத்திரத்துக்குள்ளாக சென்று சபை உபத்திரத்தின் மூலம் பரிசுத்தமாக்கப்படும் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அடுத்ததாக சபைதான், அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படாது, ஆனால் சபை தொடர்ந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது மூலம் சபையே எதிர்காலத்தில் முழு உலகத்திலும் சுவிசேஷத்தை சொல்லுவதன் மூலம் சபையே ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும். சபை முழு உலகத்திலும் பிரசங்கிக்க கிறிஸ்துவை பிரசங்கித்து மக்கள் அனைவரும் இயேசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வரும்போது கிறிஸ்து வந்து இந்த உலகத்தை ஆளுகை செய்வார். அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படாது, சபை பூமியில் இருக்கும், தொடர்ந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும். அதன் மூலம் உலகமெங்கும் மக்கள் மனம் திரும்புவார்கள். அந்த சூழலிலே இயேசு பூமியிலே வந்து, அதாவது அதான் இரண்டாவது வருகை கருதப்பட்டு அவர் பூமியிலே தன்னுடைய ராஜ்யத்தை அமைப்பார் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. இவ்வண்ணமாக முக்கியம், இது நான் இப்போ சொன்னதெல்லாம் முக்கியமான பிரதான கருத்துக்களாக இருக்கிறது. ஆனால் அவைகளெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் அமிலினியஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயிர வருட அரசாட்சி இல்லை என்று கருதுகிறவர்கள் அப்படிப்பட்ட விளக்கங்களை கொடுக்கிறார்கள். உபத்திரவத்துக்குள்ளாக சபை செல்லும் என்கிறவர்களை போஸ்ட் மில்லினியஸ்ட் என்று சொல்லுவாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்து இந்த உபத்திரவ காலத்தினுடைய உபத்திரவம் முடிந்த பின்பு வந்து ராஜ்யத்தை ஸ்தாபிப்பாருங்கிற கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். இவைகளெல்லாம் பிரதான கருத்துக்களாக கருதப்படுகிறது. ஆனால் இவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்லப்படுகிற பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள், இவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன்ஸ் சொல்லும்போது பெரும்பான்மையான பேப்டிஸ்டால் வந்துடுறாங்க, பிரதர்ன்ஸ் வந்துடுறாங்க, ஈவன் பெண்டேகோஸ்டல்ஸ் வந்துடுறாங்க. இப்படி இன்றைக்கு இருக்கிற ஒரு விதத்தில் சொல்லும்போது majority evangelical churches almost all என்று கூட சொல்ல முடியும். அந்த போஸ்ட் மில்லியன் என்கிற கருத்தையும் ஆமிலிஸ்ட் என்கிற கருத்தையும் நம்புவதில்லை. ப்ரீ மில்லினியஸ்ட், அதாவது ஆண்டவர் ராஜ்யத்தை அமைப்பதற்கு முன்பாக வருவார், அதற்கு முன்பாக ஏழாண்டு உபத்திரவம் இருக்கும், அந்த ஏழாண்டு உபத்திரத்துக்கு முன்பு சபை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்கிற கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். நாமும் அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று கருதுகிறோம். ஏனென்றால் முக்கியமாக அதுக்கு பத்து சொல்வதாக இருந்தால், ஏன் இந்த ப்ரீமில்லினியஸ்ட், அதாவது உபத்திரவ காலம் என்று நாம் உபத்திரவ காலத்துக்கு முன்பாக சபை எடுத்துக்கொள்ளப்படும் என்று நம்புகிறோம் என்றால், தெசலோனிக்கேயர் நாம் சொன்னது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தன்னுடைய ராஜ்யத்தை அமைப்பதற்கு முன்பாக எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை படிக்கும்போது யாக்கோபுக்கு அது இக்கட்டு காலம் என்கிற ஒரு காலம் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இந்த யாக்கோபுக்கு இக்கட்டு காலம் என்கிற கருத்தை வேத அறிஞர்கள் ஆய்வு செய்தபோது அப்படியானால் இஸ்ரவேல் தேசம் மிகுந்த இக்கட்டுக்குள் சொல்ல செல்லக்கூடிய ஒரு காலம் வருகிறது. அந்த காலம் பைபிளை நாம் கவனமாய் படிக்கும்போது உபத்திரவ காலத்தோடு ஒத்து போகிறதை பார்க்கிறோம். ஆகவே அது இஸ்ரவேலுக்குத்தான் இக்கட்டு காலம், அல்லது இயேசு ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இக்கட்டு காலம், சபைக்கு அது இக்கட்டு காலம் அல்ல. ஆகவே சபையானது அதற்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்படும். மேலும் வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை படிப்போமானால், அதே படிப்பது நல்லது. உங்கள் கேள்வி கேட்க பதில் சொல்லும்போது நான் அதை படிக்கிறேன், நீங்கள் படிக்க முடியுமா பிரதர்?
என் பொறுமையை குறித்து நீ சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்.
ம் பாருங்க, இந்த இடத்துல பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற, அதாவது என்டையர் யூனிவர்ஸில் வரப்போகிற ஒரு சோதனை காலம் என்றால் அது உபத்திரவ காலமாகத்தான் இருக்க வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்றாங்க.
அடுத்த வசனம். ம். ம்.
ஆகவே யாக்கோபின் இக்கட்டு காலம் அது இஸ்ரவேலுக்குரியது. பூமியில் மீதெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திலிருந்து பிலதெல்பியா சபையை காப்பேன். பிலதெல்பியா சபை என்றால் அது ஒரு சபை அல்ல, it represent the whole churches around the globe. உலகமும் இருக்கிற சபைகளை அது பிரதானப்படுத்துகிறதாக இருக்கிறது, அல்ல பிரதிநிதித்துவப்படுத்துகிறதாக இருக்கிறது.
ம்.
அவங்க அப்படி பார்க்கும்போது சபையானது உபத்திரவ காலத்தில் செல்லாது என்பதும் தெளிவாக இருக்கிறது.
ம்.
ஆகவே சபையானது உபத்திரவத்திலே செல்லாது, இஸ்ரவேல் உபத்திரவத்துக்குள்ளாக செல்லும்.
ம்.
இவைகள் அடிப்படையில் நாம் தெளிவாக பார்க்கிறோம்.
ம்.
கிறிஸ்து சபை எடுத்துக்கொண்ட பின்பு உபத்திர காலம், அதாவது யாக்கோபுக்கு இக்கட்டு காலம், அது ஏழாண்டு முடியும் போது கிறிஸ்துடைய இரண்டாம் வருகை, பரசிய வருகை என்று அதை சொல்லுவாங்க. பரோசியங்கிற கிரேக்க வார்த்தையிலிருந்து அது வந்தது. ஆண்டவர் வெளிப்படையாக ராஜாதி ராஜாவாக தனது மகிமையில வந்து இஸ்ரவேலையும் காத்துக்கொள்வார், அத்தோடு தன்னுடைய ராஜ்யத்தையும் பூமியில அமைப்பார் என்று நான் பார்க்கிறேன். உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஆமா சார், கிடைச்சிருச்சு.
ஓகே.
இன்னும் ஒரு காரியம் கூட இருக்குது.
ம்
இந்த டாக்டரின் பத்தி கேள்விப்பட்டீங்களா? ஏடி செவன்டி டாக்டரின் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஏடி செவன்டி, ஆமாம்.
ஆமா, அந்த குரூப்பான்னு தெரியல. ஒருத்தங்க ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் என்ன மாதிரி அவங்க பிலீவ்னஸ் வச்சிருக்காங்க அப்படின்னா, ஆண்டவருடைய இரண்டாம் வருகை முடிந்து விட்டது, நம்ம வந்து ஆல்ரெடி வந்து எங்க இருக்கோம் அப்படின்னா புதிய பூமியில இருக்கோம்,
ஆ
நம்ம வந்து இப்போ ஆளுகை செய்கிற காலத்துல இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு உபதேசத்துல சொல்லியிருந்தாங்க. அவங்க எந்த குரூப்னு தெரியல, நான் ரெஃபர் பண்ணும்போது அந்த ஏடி செவன்டி டாக்டர்னு தான் ரெஃபர் பண்ண மாதிரி இருந்துச்சு அவங்க.
அதாவது அது அதுதான் நான் சொன்னேன். நான் முதல்ல சொல்லும்போது ரெண்டு மேஜர் வியூஸை சொன்னேன். நீங்கள் சொல்றதும் ஒரு வியூவாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
ம், ம்,
பட் அந்த வியூவில் உள்ள பிரச்சனை என்னன்னா, புதிய வானம் புதிய பூமி புதிய வானம் புதிய பூமி குறித்து கொடுக்கும்போது
ம், ம், ம்,
ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே சொன்ன அனைத்து தீர்க்க தரிசிகளும் நிறைவேறுகிற காலம்தான் புதிய அந்த இது. ஆனால் அப்படி எதுவுமே இன்னும் நடக்கவில்லை.
ம்,
ரெண்டாவது, புதிய புதிய வானம் புதிய பூமி என்பது வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை கவனமாய் படிக்கும்போது it is only for the saved people of all generations.
ம், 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 ம்,
ஆகவே ஆகவே அதுவும் பொருந்துவதில்லை. அதே நேரத்தில் தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே ஒரு சில இடங்களிலே வருகிற புதிய வானம் புதிய பூமி என்பது மேசியாவுடைய ஆட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு உருவக பெயர்.
ம், ம்,
அந்த விதத்தில் பார்க்கும்போது மேசியாவுடைய ஆட்சி பூமியிலே ஸ்தாபிக்கப்படவில்லை.
ம், ம்,
ஏனென்றால் இன்னைக்கு இந்த மேசியாவுடைய ஆட்சி ஸ்பிரிச்சுவலைஸ் பண்ணப்படுகிறது.
ம்,
நீங்க சொன்ன அந்த குரூப் அந்த மாதிரி வருகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்பிரிச்சுவலைஸ் என்ன அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இயேசு ஆவிக்குரிய ரீதியிலே இருந்து நம்மை ஆளுகிறார், நேரடியாக நம்மை ஆளவில்லை.
ம், ம்,
அப்படின்னா சரீரத்தில் வந்து ஆளவில்லை என்பதுதான் அந்த கருத்து. ஆனால் அந்த கருத்தில் உள்ள தவறு என்னன்னா, இஸ்ரேல் மக்கள் இன்றைக்கும் என்ன நம்புறாங்கன்னா, மேசியா நேரடியாக வந்து பூமியில் இருந்து எங்களை ஆழ்வார்னு தான் நம்புறாங்க.
ம், ம், ம்,
Which means they literally believe the physical kingdom of the Messiah. ஆக மேசியா சரீரத்தில் இருந்து பூமியை ஆழ்வார் என்பதுதான் இஸ்ரவேலுடைய நம்பிக்கை.
ம்,
அந்த நம்பிக்கை வேத வசனங்களின் அடிப்படையில் உண்மையும் கூட.
ம், ம்,
ஆகவே அதை நம்முடைய விளக்கத்தோடும் யூதர்ல நம்பிக்கையோடும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்க சொன்ன அந்த குரூப்புடைய போதனை தவறாக தெரிகிறது.
ம், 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 ம்.
ஆமா
அவங்க ஆக்சுவலா எப்படி லிங்க் பண்றாங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த நம்ம போன வாரம் பார்த்தோம்ல, அந்த ஆ- ஆதி ஆகமத்துல அந்த ஜலப்பிரளயம் உண்டான போது லைஃப் டைம் லைஃப் ஸ்பேன் குறைஞ்சது அப்படின்ட்டு.
ம்
ஸோ அங்க குறைஞ்ச லைஃப் ஸ்பேனு மறுபடியும் வந்து இந்த கொரிந்தியர்ல ஒரு வசனம் இல்ல, அதாவது பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துரு மரணம் அப்படின்ட்டு,
ஆமா. ம்
அந்த வசனத்தை லிங்க் பண்ணி, அதாவது நம்ம முன்னால நம்ம வந்து வய நம்முடைய மரணம் நம்மளுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு, இப்ப நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டு விட்டோம்.
ம் ம் ம்
ரட்சிக்கப்பட்டபடினால நாம் மறுபடியும் மரிக்க வேண்டியதில்லை.
ம்
நம்முடைய மரணமானது கிறிஸ்துவனுடைய மரணத்தினாலே விழுங்கப்பட்டாயிற்று.
ம்
இயேசு கிறிஸ்து வந்து வந்துட்டு போயிட்டாரு. சோ நாம் இந்த உலகத்திலே ஆளுவதற்காக கர்த்தர் நம்மளுக்கு நியமித்திருக்கிறார்.
ம் இல்லை, அதாவது
நம்ம இனி மரிக்க வேண்டியது என்டையர்லி ராங் டாக்டர் தான் அது. ஆமா, அது அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்.
அதாவது ஆளுகை செய்ய நியமிக்கப்பட்டிருக்கு என்பது உண்மை. அந்த நீங்க சொன்ன அந்த கூற்றுகள் எல்லாம் நம்ம சம்மரி பண்ணும்போது ஆனால் அவர்கள் சொல்ல வருகிற கருத்து சாவாமை என்கிற ஒரு போதனைன்னு நினைக்கிறேன்.
ம். Correct correct. ம்.
சாவாமை என்பது கிறிஸ்துவோடு நாம் இணைக்கப்பட்டபடினாலே நாம் என்றென்றைக்கும் தேவனை விட்டு பிரிக்கப்படாமல் தேவனோடு இருப்போம். அதாவது சாவு என்கிற வார்த்தையுடைய அடிப்படை பொருளே நம்ம நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் டீச் பண்ணும்போது அந்த வார்த்தையுடைய அடிப்படை பொருள் பிரிவுன்னு நாம் சொல்லியிருந்தோம்.
ம்.
நம்ம உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
ஆமா. ம்.
So death simply means separation.
பிரிவு. ஆமா.
ஆகவே
செப்பரேஷன்.
ஆண்டவர் நீ பாவ நீ இதை சாப்பிடுறதுனாலே சாகவே சாவா என்றால் அவன் ஆண்டவரை விட்டு பிரிக்கப்பட்டான்.
ம்.
அதான் அடிப்படை. அந்த அடிப்படையிலிருந்து நாம் பார்ப்போமானால் நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது அந்த பிரிவிலிருந்து, எந்த பிரிவு?
ம். ம். ம்.
ஆவிக்குரிய பிரிவிலிருந்து நாம் மீட்கப்பட்டு ஆவிக்குரிய ஜீவனாகிய சாவாமை பெற்றுக்கொண்டோம்.
ம். ம். ம்.
ஆனால் நம்முடைய சரீரம் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டபடியால் அது மரணத்துக்குள்ளாய் கடந்து செல்ல வேண்டியது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ம். ம். ம்.
ஒருவேளை அந்த மரணத்தில் அது கடந்து செல்லாமல் இருக்குமேனால் தேவன் இன்னொரு அற்புத செயலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அது சபையை சரீரத்தை மறுரூபமாக்குதல். ஆகவே சாவாமை என்கிற போதனை சரீர மரணத்தோடு அவங்களை ஒப்பிட்டு விளக்குவாங்கன்னா அது ஒரு துர்போதனையாகத்தான் கருத வேண்டும்.
இப்ப வந்து நம்ம அவங்கள்ட்ட அதுக்கு முன்னால யாராவது அந்த மாதிரி ஒரு ஆளா காமிங்க, நீங்க நீங்க நம்புற அந்த உபதேசத்துக்கு சான்றாக யாரையா காமிங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கு அவங்கள்ட்ட பதில் இல்ல.
ஆ ஆ
நாங்க வசனம் இப்படி சொல்லியிருக்குது, எங்களுடைய மரணத்தை வந்து ஆல்ரெடி விழுங்கி கிறிஸ்துவானவர் விழுங்கி விட்டார், நாங்க அதனால சாக மாட்டோம் அப்படின்ட்டு நம்புறாங்க.
ஆ ஆமாம், கொஞ்ச நாள் சொல்லுவாங்க. மக்களுக்கு மக்களுக்கு அது ஒரு ஃபேண்டசியாக தெரியலாம், லைக் அ ஃபேரி டேல்.
ஆமா. ம். ம்.
நீங்கள் சொன்னது போல் இது இதெல்லாம் ஏன் கவர்ந்து இழுக்கப்படுகிறது என்றால் அந்த ப்ராஸ்பரிட்டி காஸ்பிள் இருக்கிறபடினால ஒருவேளை அவர்கள் கவர்ந்து இழுக்கப்படலாம்.
ம். Correct correct.
மற்றபடி போகிறவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் பொய் போல தெரியலாம். ஆனால் அந்த பொய் போல தெரிவதை அவங்க மறைப்பதற்கு அந்த ப்ராஸ்பரிட்டி காஸ்பலை வச்சு பூசி முழுகிறாங்க.
ம்.
அது ஏன்னா ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் ஒரு இடத்துல நீங்கள் ஒரு மனுஷனுக்கு சொல்லி அதில் அவனுக்கு ஒரு இச்சை உண்டாகி விட்டது என்றால், நான் ஏன்டா வார்த்தையை நான் தெளிவாக தான் சொன்னேன், ப்ராஸ்பரிட்டி காஸ்பலை கவர்ச்சி என்று சொல்வதை விட இச்சை என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த இச்சை உண்டாகி விட்டது என்றால் அவன் அந்த எந்த போதனையிலும் விழுந்துருவான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு தேவை மற்ற போதனை அல்ல, சாவாமை கூட அவனுக்கு பிரதானம் இல்லை.
ம்.
சா சாகிறத வரை நான் நல்லா இருக்க முடியுமா, நல்லா இருக்க முடியுமா இந்த சென்ஸ் ப்ராஸ்பரஸாக இருக்க முடியுமா?
ம்.
ம், ம், ம். Correct, correct. ம், ம்.
ஆமாம் ஆமாம். அது அதாவது நரி எவ்வளோ நாள் வேஷம் போட முடியும் பிரதர்?
ஆமா, கண்டிப்பா.
அது ஒரு நாள் வெளுக்கும். அது அதில் வெளுக்க முடியாமல் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்வதாக இருந்தால், என்னுடைய நண்பர் ஒருவர், என்னுடைய ரொம்ப நல்ல அருமையான நண்பர், இன்றைக்கு என்னுடைய நண்பர் தான், நல்ல மனிதர், நல்ல ஒரு விசுவாசி.
ம், ம்.
ஆனால் அவர் ஒரு முறை என்கிட்ட சொன்னார், பிரதர், விசுவாசி என்றாலே இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை பாவத்தை சாபத்தையும் வியாதிகளையும் சுமந்து தீர்த்தாருங்கிற கருத்து ஒரு வசனம் இருக்குது இல்ல?
ம், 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 ம்.
பே பேதுரு அவருடைய தழும்புகளாலாம் குணமாகிறோம் என்கிறெல்லாம் வருது இல்ல?
ஆமாமா.
அந்த வசனத்தின் அடிப்படையெல்லாம் அவர் பேசுகிற என்னன்னா, விசுவாசிகளுக்கு நோய் வராது, அதான் அவருடைய வாதம். பல மணி நேரம் பல வசனங்களை குறித்து அவரோட பேசும்போதையும் அவர் அதுக்கு உடன்படவில்லை. கடைசி அவர் அந்த நம்பிக்கையில் இருந்தார். அதாவது விசுவாசி என்றாலே எந்த நோயும் வராது, ஜலதோஷம் கூட வராது.
கண்டிப்பா.
கடைசியில் அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்துச்சு.
ஆ, ஆ. ம், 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 ம்.
அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்த பின்பு அந்த போதனை விட்டுட்டார்.
ம், ம்,
ஆமாம், வசனத்தையும் புரிந்து கொண்டார். அதனால சில வேளை இப்படிப்பட்ட அறிவீனமான போத போதனை செய்கிறவர்கள் ஒருவேளை ஒரு கட்டத்தில் புரியலாம். புரியவில்லை என்றால் அவர்களுக்கும் அது இழப்பு, அவர்களும் போகிறவங்களுக்கும் அதை விட இழப்பு. ஏன்னா போகிறவங்களை வச்சு அவங்க பிழைச்சிருவாங்க, போகிறவங்க தான் ஏமாளிகளாக இருப்பாங்க.
ம், ம்.
ஆமாம். ஆனால் கட்டாயமாக கொஞ்ச நாட்களிலே சாயம் இழுக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.